வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு முக்கியமான சில செய்திகள் என்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன News ரேப்பா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் News, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மறுபடியும் ஒரு பல்ட்டி அடிச்சிருக்காரு. ட்ரம்ப் ஆல்வேஸ் சிக்கன்ஸ் அவுட் அப்படின்ற மாதிரி முன்னாடி ஒன்று சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ அப்படியே அதுக்கு நேர்மாறா இன்னொன்று விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்காவினுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி அமெரிக்காவில் திறமையான ஆட்கள் அமெரிக்கர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்பே சொல்லியிருக்காரு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஃபாக்ஸ் News ல ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதுல ஆங்கர் என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, நீங்க H-1B விசாக்கெல்லாம் இந்த மாதிரியான தடைகள்லாம் நிறைய விதிக்கிறீங்க, ஸோ அதெல்லாம் குறைக்க போறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அமெரிக்கன்ஸுக்கு நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். வேலை கிடைக்குது அப்படின்னா ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடிய அமெரிக்கர்களுக்கு அதிகமாக சம்பளம் கிடைக்கும், வேலை இல்லாதவங்களுக்கு அதிகமாக வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. உடனே பல்ட்டி அடிச்ச ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல நீங்க அதை அப்படி புரிஞ்சுக்க கூடாது. அதாவது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு திறமையாளர்கள் அதிகம் தேவை இருக்காங்க, நம்ம அமெரிக்கர்களை வச்சு பெரிய அளவுல நம்ம வேலை வாங்கிட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் சொன்ன அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்காவில சில விஷயங்களை செய்யறதுக்கு திறமையான ஆட்கள் கிடையாது, அதை வெளியிலிருந்து தான் நம்ம கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னவர், அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அன்எம்ப்ளாய்மெண்ட் கியூல நிக்கிற ஒருத்தரை கூட்டிட்டு போய் மிசைல் ஃபேக்டரியில உடனே ஒரு மிசைல் பண்ணுங்க அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியாது. ஒரு மிசைல் பண்றதுக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த திறமையுள்ள ஆட்களை நம்ம தேர்வு செய்ய வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு திறமையான ஆட்கள் அமெரிக்கால இல்ல, வெளிநாடுகள்ல இருந்து தான் கூட்டிட்டு வர வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னு ட்ரம்ப் அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இதே ட்ரம்ப் தான் H-1B visa மூலமா $1,00,000 போட்டு அமெரிக்காவுக்குள்ள அதிகமா ஆட்கள் வர முடியாத அளவுக்கு தடுத்தார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்த சூழ்நிலையில அதை பத்தி பாசிட்டிவா ஒரு கேள்வி அவங்க முன் வைக்கும் போது, அமெரிக்கர்களுக்கு பாதுகாப்பு தானே அப்படின்னு சொல்லி முன் வைக்கும் போது ட்ரம்ப் அப்படியே பல்ட்டி அடிச்சு இல்ல இல்ல இது வந்து திறமையானவர்கள் வெளிநாட்டிலிருந்து வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இது வந்து மதில் மேல் பூனை மாதிரி இப்ப இருக்க அந்த சுச்சுவேஷன் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். ஆனா இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அமெரிக்காவுக்கு ஸ்கில்டு டேலண்ட்ஸ், ஸ்கில்டு லேபர்ஸ் தேவைப்படுறாங்க. அதனால இந்தியன் இன்ஜினியர்ஸ், டெவலப்பர்ஸ், ரிசர்ச்சர்ஸ் மீதான தேவை இன்னுமே இருக்கும். ஆனா அதே சமயம் விசா விதிமுறைகள் கடுமையாக்கப்பட்டிருக்கிறதுனால புதிய விண்ணப்பங்கள் பெறுவது, அதாவது H-1B விசாக்கள் புதிதாக அனுமதிக்கப்படுவது குறைக்கப்படலாம் அப்படிதான் இந்த சுச்சுவேஷனை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ட்ரம்ப் பேசிக்காக சொல்ல போனால் உண்மையை ஒத்துக்கிட்டாரு. யூஎஸ்ஏக்கு டேலண்ட்ஸ், திறமைகள் தேவைப்படுகிறது. ஆனா அந்த திறமை அப்படிங்கிறது அமெரிக்கர்களிடம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் முன் வச்சிருக்காரு. அடுத்து முக்கியமான News என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட் டைம் நீங்க ஹைவேல டோல்கேட்டை கடந்து போகும்போது கட்ட வேண்டிய அந்த டோல் தொகை இருக்கு இல்லையா, அது குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. 17 வருஷம் கழிச்சு இந்திய அரசு டோல் கட்டண விதிகளை முழுமையா மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக நீத்தி ஆயோக்கு ஒரு புதிய ஆய்வு பணியை அரசு கொடுத்திருக்காங்க. இந்த மாற்றம் நம்ம பயண செலவு, லாஜிஸ்டிக்ஸ், ஹைவே மெயின்டெனன்ஸ் எல்லாத்தையும் பெரிய அளவுல பாதிக்க போகுது. இன்ஃபேக்ட் நமக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நம்ம நாட்டில் டோல் கட்டணத்துக்கான அடிப்படை விதிகள் அப்படிங்கிறது 2008 கொண்டு வரப்பட்டது. நேஷனல் ஹைவே ஃபீ ரூல்ஸ் அப்படின்ற ரூல்ஸின் கீழ் இது இருக்கு. அந்த நேரத்துல இந்தியாவுடைய ஹைவே எப்படி இருந்தது, 2008 இந்தியாவுடைய ஹைவே எப்படி இருந்தது, இந்தியாவோட வாகன தொழில்நுட்பம் எப்படி இருந்தது, சாலையோட தரம் எப்படி இருந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல, அதாவது ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம், அதாவது ஹைவே நெட்வொர்க் ஆகட்டும், வாகனங்களுடைய தொழில்நுட்பமாகட்டும், சாலையோட தரமாகட்டும், இந்த 15 வருஷத்துல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. வாகனங்கள்லாம் அதிக திறனோட இயங்கக்கூடிய சூழ்நிலையில சாலையுடைய தரமும் பெரும்பாலான இடங்கள்ல நல்லா இருக்கு அப்படின்ற சுச்சுவேஷன்ல டோல் கட்டணம் மட்டும் 2008 நிர்ணயம் செய்யறதுக்கு ஒரு விதிமுறை வச்சீங்களே, அந்த விதிமுறைப்படியே நீங்க விதிச்சுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்ற ஒரு கேள்வி பெரும்பாலான இடங்கள்ல எழுறதை நம்ம பார்க்க முடியுது. ஒவ்வொரு வருஷமும், அதாவது அந்த விதி என்ன சொல்லுது அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் 3% டோல் கட்டண உயர்வு பிளஸ் ஹோல்சேல் பிரைஸ் இண்டெக்ஸ் அடிப்படையில மட்டுமே இந்த டோல் கட்டண உயர்வு அப்படிங்கிறது மாற்றப்படும் அப்படிங்கிறது அந்த விதி சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ சாலை தரம், அந்த சாலையுடைய சேவை தரம், டிராஃபிக் கன்ஜஷன் எதையுமே அவங்க கணக்குல எடுத்துக்கிறது இல்லை. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது பாராளுமன்றத்துடைய பப்ளிக் அக்கவுண்ட்ஸ் கமிட்டி ஆகஸ்ட் மாதம் வெளியிட்ட அறிக்கையின்படி சொன்னது என்னன்னா, நடப்பு டோல் கட்டண முறை அப்படிங்கிறது ரொம்ப பழசு, ரொம்ப அநியாயமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டோல் கட்டணம் அப்படிங்கிறது வந்து பேசிக்கா நிரந்தரம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துட்ட நிலையில ஒரு இண்டிபெண்டன்ட் டாரிஃப் அத்தாரிட்டியை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பரிந்துரை அடிப்படையா வச்சு இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீத்தி ஆயோக்கு ஒரு புதிய ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம பொதுவா ஒரு விஷயம் சொல்லுவோம் இல்லையா, டோல் கட்டிட்டு போறேன் ஆனா ரோடு சரியாவே இல்லை அப்படின்னு. அந்த மாதிரியான புகார்கள்லாம் நிறைய வருது அப்படிங்கிறதுனால இந்த புகார்களுக்கு பதிலளிக்கிறதுக்கு National Highway Authority of India இப்போ ஒரு புதிய சர்வே வெஹிக்கிள் இனிஷியேட்டிவை தொடங்கியிருக்காங்க. அந்த சர்வே வெஹிக்கிள் இனிஷியேட்டிவ் என்ன பண்ணுவாங்கன்னா, ரோடுடைய தரம் எப்படி இருக்கு, மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்கு, சர்ஃபேஸ் எப்படி இருக்கு, அவங்க கரெக்டாக அதை மெயின்டைன் பண்றாங்களா அப்படிங்கிறத கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ சாலையுடைய தரம், சேவையினுடைய தரம், தரக்கூடிய சேவையினுடைய தரத்தை பொறுத்து தான் இனிமேல் டோல்கேட்டுடைய கட்டண விகிதம் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த அமைப்புடைய ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் இந்தியாவில் பெர்ஃபார்மன்ஸ் லிங்க்டு டோல் மாடலாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருஷத்துக்கு 3000 ரூபாய் கட்டினா போதும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வந்திருந்தாலும் இப்ப டோல்ல அடுத்தடுத்த கட்டம் வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய விரைவில் இந்த டோல் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தொடர்ந்து எல்லாம் டாக்ஸும் கண்டினியூஸா கட்டிக்கிட்டே தானே இருக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமான News அப்படிங்கிறது, இந்தியாவில் கார், லாரி இதெல்லாமே சொன்னோம் அப்படின்னா எல்லாத்தோட மனசுக்குள்ளேயும் வரக்கூடிய இன்னொரு ஒரு முக்கியமான பெயர் வந்து Tata Motors. 27 வருஷத்துக்கு முன்னாடி ரத்தன் டாடா சொன்ன ஒரு விஷயம் நேத்து பளிச்சிருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, Tata Motors தன்னுடைய Tata passenger vehicle, Tata commercial வெஹிக்கிளா ரெண்டு கம்பெனியா பிரிஞ்சிருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரீஸ்ட்ரக்சரிங், இந்த டிமர்ஜர் அப்படிங்கிறது கார் துறை, வாகனத்துறை வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய மைல்கல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் இது இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் பெறுது அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, 1998ல டைம் மேகசின்ல ரத்தன் டாட்டா அவங்க கிட்ட ஒரு பேட்டி கேட்குறாங்க. அந்த பேட்டியில அவர் சொன்னது, ஒரு நாள் Tata Motors ரெண்டு பிசினஸ் யூனிட்டா பிரியும் அப்படின்னு அவர் சொல்றார். அப்ப சொல்லும்போது அவருக்கு வயது 60, 1998ல சொன்னாரு. அப்போ அந்த டைம்ல தான் வந்து $400 மில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட்ல டாடா இண்டிகா காரை உருவாக்கக்கூடிய ஒரு அந்த சவால் அப்படிங்கிறத அவர் சந்திச்சுட்டு இருந்த ஒரு காலகட்டம். அவர் சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸும் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸையும் நாங்கள் தனித்தனியாக தான் பார்க்குறோம். ட்ரக்ஸ் அண்ட் பஸ்ஸஸ் ஒரு பக்கம் தனியாக வளரணும், கார்ஸ் ஒரு பக்கம் தனியாக வளரணும், ரெண்டும் தங்களுடைய வழியில தனித்தனியா அதனுடைய வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு அவர் சொன்னது டைம்ஸ் பத்திரிகைக்கு கொடுத்த இன்டர்வியூ 1998. அதோடைய கண்டினியூஸ் ப்ராசஸ் ஏறக்குறைய 27 வருஷம் கழிச்சு நேத்து அந்த கனவு அப்படிங்கிறது நனவாகி இருக்கு. ஸோ டாடா மோட்டார் ஷேர் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் 1:1, அதாவது Tata motor passenger vehicle, Tata motor commercial vehicle அப்படின்றது உங்க டிமேட் அக்கௌண்ட்ல வந்திருக்கும். ஏன் இதை நான் இதுல சொல்றேன் அப்படின்னா, 27 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நிறுவனத்தோட தலைவர் ஒரு விஷயம் சொன்னாரு, அதை அப்படியே கண்டினியூஸா ஃபாலோ பண்ணி 27 வருஷம் அவரே இப்ப இல்லை, ஆனாலும் அந்த விஷயம் இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ it's quite inspiring இல்லையா? அதனாலதான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைச்சேன். அடுத்தது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான News. லயனல் மெஸ்ஸி டிசம்பர் மாசம் இந்தியாவுக்கு வர இருக்காரு. ரசிகர்களுக்கு இது ஒரு வாழ்நாள் வாய்ப்பா அமையணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஏற்பாடுகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. உலக கால்பந்து தாதா அப்படின்னே சொல்லலாம் லயனல் மெஸ்ஸி 14 ஆண்டுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு வராரு. கோட் இந்தியா டூர் 2025 அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியின் ஒரு பகுதியா அவர் டிசம்பர்ல இந்தியாவுடைய பல நகரங்களுக்கு வராரு. உதாரணமா கொல்கத்தா, மும்பை, டெல்லி மாதிரியான நகரங்களுக்கு அவர் வராரு. இந்த நிகழ்ச்சியை ரசிகர்களுக்கு ஒரு வாழ்நாள் முறை, இதுக்கு மேல இந்த வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு ஈவெண்டா இதை நடத்தணும் அப்படின்னு ஏற்பாட்டாளர்கள் பல விசேஷமான விஷயங்களை உள்ள கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. மெஸ்ஸி இப்போ இன்டர் மியாமி அணிக்கா விளையாடிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ரசிகர்கள், குறிப்பா இந்தியாவில் இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு இந்த இந்தியாவின் லியோனல் மெஸ்ஸியோடைய இந்தியா வருகை அப்படிங்கிறது பெரிய பரபரப்பை மட்டும் இல்ல, மிகப்பெரிய ஆர்வத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. So let's wait and see what happens. சரி, அதை எப்படி இன்ட்ரெஸ்டிங்கா மாத்துவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்ட்ரெஸ்டிங்கா மாத்துறதுக்கு எல்லா ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸும் ஏதாவது பண்ணுவாங்க. பட் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, 9.95 லேக்ஸ் நீங்க கொடுத்தீங்கன்னா, தோராயமா ஒரு 10 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 10 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா லியோனல் மெஸ்ஸியை மீட் அண்ட் கிரீட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ லியோனல் மெஸ்ஸியை பார்க்கணும் அப்படின்னா 10 லட்ச ரூபா தேவைப்படுது. டிசம்பர் மாதம் அவர் இந்தியாவுக்கு வராரு. What's your take on that? Comment பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.